உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம cholan sol veechu வலையொலியில் naam tamilar katchi குறித்த சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். 2 நாட்களுக்கு முன்பு மதிப்புக்குரிய பிரின்ஸ் கஜேந்திர பாபு ஐயா அவர்களை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் சந்திக்க வேண்டும் என்று விரும்பினார். naam tamilar கட்சியினுடைய கல்வி கொள்கையை வரையறை செய்வதில் சில விளக்கங்களை ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களோடு பேசி உருவாக்குவதற்காக அண்ணன் இந்த சந்திப்பை கேட்டிருந்தார். ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் குறித்த நேரத்துக்கு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை வந்து சந்தித்து கல்வி சார்ந்த கருத்துக்களை பகிர்ந்துவிட்டு செல்லுகிற போது கடுமையான மழை பெய்தது. ஆகவே தம்பி மதிப்புக்குரிய பாக்கியராசன் சே அவர்கள், அண்ணா நீங்கள் உங்கள் வாகனத்தில் ஐயாவை எங்கு இறக்கிவிட வேண்டுமோ அங்கு இறக்கி விட்டு விடுங்கள் என்று சொன்னார். ஆகவே நான் ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களை எனது வாகனத்தில் அழைத்து கொண்டு அவர் சொன்ன அந்த ட்ரிபிளிகான் பகுதியை நோக்கி போய் கொண்டிருந்தோம். ஒரு நீண்ட பயணம் என்பதால் எங்கள் பேச்சு தொடங்கியது. வெளியில் நல்ல மழை, வாகனத்துக்குள் நானும் ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களும். ஐயா வந்து தன்னை திருவல்லிக்கேணியில் இறக்கிவிடும்படி சொன்னார். ஒரு நீண்ட பயணம், வளசரவாக்கத்திலிருந்து திருவல்லிக்கேணி நோக்கி ஒரு நீண்ட பயணம். அந்த பயணத்தில் நாங்கள் பல விடயங்களை அப்படி பேசிக்கிட்டே போய் கடைசியாக naam tamilar katchi குறித்த பேச்சு வந்தது. அப்போ நான் வந்து ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களிடம் சொன்னேன், naam tamilar katchi இதுகாரும் திராவிட கட்சிகள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அத்தனை செயல்களையும் தலைகீழாக மாற்றி இருக்கிறது என்று நான் சொன்னேன். அப்போ பிரின்ஸ் கஜேந்திர பாபு ஐயா கேட்டாங்க, அப்படி என்ன பெருசா naam tamilar katchi மாத்திருச்சு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், ஐயா ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். மேடை நாகரிகம், வந்திருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் விஐபிஸ் எல்லாருக்கும் மேலே மேடையில் சேர் போட்டிருப்பாங்க. அந்த சேரில் வந்து எல்லாரும் போய் உக்காந்துக்குவாங்க.
மேடை மேலே இருப்பவர்களெல்லாம் உயர்ந்தவர்கள் போலவும், மேடைக்கு கீழே இருக்கிறவர்களெல்லாம் கொஞ்சம் தகுதி குறைவானவர்கள் போலவும் ஒரு தோற்றத்தை அது ஏற்படுத்தும். அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் naam tamilar katchi தொடங்கிய காலகட்டத்திலிருந்து இந்த மேடை செயல்பாட்டை முற்றிலுமாக அடியோடு மாற்றிவிட்டார். என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலைவர் உட்பட எல்லோருமே மேடைக்கு முன்னாடி உட்கார்ந்திருப்பாங்க. அதாவது மக்களோடு மக்களாக அமர்ந்திருப்பார்கள். யார் பேர் அறிவிக்கப்படுகிறதோ அவர் மட்டும் மேடைக்கு போவார். மேடையில போய் தனி ஆளாக நின்று மேடையில் பேசுவார். மேடையில இருக்கிறவங்க பல பேர் மேடையில வந்து விஐபிஸ் வந்து உட்கார்ந்துருந்தாங்கன்னா பார்வையாளர்களுடைய கவனம் முழுதும் பேசுறவர்கள் மீது குவியாது. மேடையில உட்காந்துருக்கான், ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பான், ஒருத்தன் சிரிச்சிட்டு இருப்பான், ஒருத்தன் இங்கிட்டு உட்காந்துருப்பான், ஒருத்தன் கூட்டத்தை பார்த்து இப்படி கை காட்டுவான். அந்த செயல்பாடுகள் மீது கவனம் இருக்குமே ஒழிய மேடையில் பேசுகிற பேச்சின் மீது பார்வையாளர்களுக்கு கவனம் இருக்காது. அதையெல்லாம் தகர்த்துத்தான் மேடையில் யார் பேசுகிறார்களோ அவர்களுடைய பேச்சை கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மேடையில் ஒரே ஒரு ஆள் நின்று பேசுகிற ஒரு பண்பாட்டை, ஒரு கலாச்சாரத்தை naam tamilar katchi அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று அவருக்கு நான் சொன்னேன். ஐயோ அப்படியா, ரொம்ப சிறப்பாக இருக்கே அப்படின்னு மதிப்புக்குரிய ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் பாராட்டினார். அடுத்து நான் வந்து சொன்னேன், ஐயா naam tamilar katchi பொதுக்கூட்டங்கள் அல்லது மாநாடு நடத்துகிறது என்று சொன்னால் குறைஞ்சது ஒரு 25,000 பேர் 50,000 பேர் அந்த இடத்தில் திரள்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எல்லோருமே ஆளாளுக்கு ஒரு பக்கம் போயிட்டு வந்துகிட்டு பேசிக்கிட்டு அப்படி வந்து இருப்பாங்க. ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு அறிவிப்பு அந்த இடத்தில் பின் டிராப் சைலண்டை உருவாக்கிவிடும். அப்படி இப்படி நடந்து சென்றவர்கள், நின்றவர்கள், பேசியவர்கள் எல்லோருமே ஒரு நொடியில் அந்த வார்த்தையை கேட்டவுடன் நேர் நிற்கிற நிலைக்கு வந்து விடுவார்கள். எல்லோரும் அசையாமல் தலை குனிந்து நிற்பார்கள் அப்படின்னு சொன்னேன். அது என்ன வார்த்தை, அது என்ன சொன்னா அப்படிலாம் வந்து அவங்க எல்லாரும் நிற்பாங்க அப்படின்னு ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் கேட்டார்கள். நான் சொன்னேன், அகவணக்கம். அகவணக்கம் என்கிற அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனேயே அந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் 50,000 பேராக இருந்தாலும் சரி, 25,000 பேராக இருந்தாலும் சரி, அது எத்தனை பேராக இருந்தாலும், அவர்கள் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் அதை அப்படியே விட்டுவிட்டு ஒரு நிமிடம் அசையாமல் அப்படியே தலை கவிழ்ந்து அப்படியே நின்று விடுவார்கள்.
இது நாம் தமிழர் கட்சியினுடைய சிறப்புகளில் ஒன்று. அதே போல இன்னொரு செய்தியையும் நான் ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களுக்கு ஆழமாக பதிய வைத்தேன். அதாவது, நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிற தம்பிகள் யாரும் டாஸ்மாக் கடைக்கு சென்றுவிட்டு நாம் தமிழர் கட்சியின் நிகழ்வுக்கு வரமாட்டார்கள் என்று நான் சொன்னேன். அதை எப்படி நீங்க அழுத்தமா சொல்றீங்க என்று என்னிடம் அவர் கேட்டார். அப்ப நான் சொன்னேன், சென்னையிலே ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் இருந்து ஒரு பேரணி புறப்பட்டு இடதுபுறமாக திரும்பி திரும்ப இடதுபுறமாக திரும்பி ஒரு சந்துக்குள்ளே எங்களுக்கு பொதுக்கூட்டத்துக்கான மேடையை அமைப்பதற்கு காவல்துறையினர் இடம் ஒதுக்கி கொடுத்திருந்தனர். ஆகவே ராஜரத்னம் ஸ்டேடியம் அந்த மெயின் ரோட்ல இருந்து கொஞ்சம் தூரம் அந்த ஊர்வலம் நடந்து வந்து இடதுபுறமாக திரும்பி அந்த ஊர்வலம் கடந்து சென்று திரும்ப இடதுபுறமாக சென்ற போது எங்களுடைய மேடை இருந்துச்சு. இதுல இடதுபுறம் திரும்பின உடனேயே ஒரு சாராய கடை இருந்தது, அதாவது டாஸ்மார்க் கடை இருந்தது. அந்த டாஸ்மார்க் ஊழியர்கள் எல்லாம் ரோட்டிலே வந்து கையை கட்டி கொண்டு எங்கள் ஊர்வலத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்ப நான் அந்த பக்கம் போகும்போது நான் கேட்டேன், என்னண்ணே எல்லாரும் வெளியில நிக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, ஐயா இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி பேரணி இருக்கிறது என்று அறிந்த உடனேயே நாங்கள் எல்லாம் முன்கூட்டியே வந்து கடையை திறந்து வைத்துக் கொண்டு ஒரு பெரிய அளவில் இன்றைக்கு வியாபாரம் நடக்கும் என்று நாங்கள் காத்திருந்தோம். ஆனால் இந்த நிமிடம் வரை ஒரு பாட்டில் கூட வாங்கப்படவில்லை. நாம் தமிழர் கட்சியினர் டாஸ்மாக் கடைக்கு ஒருத்தர் கூட வரல. அதனால வியப்படைந்து இந்த கூட்டத்தை பார்த்து கொண்டு நாங்கள் வெளியிலே வந்து நிற்கிறோம் என்று சொன்னார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு கூடுகிற கூட்டத்தில் ஒருத்தன் கூட டாஸ்மாக்கு சென்று விட்டு வந்திருக்க மாட்டான். ஒருவேளை அப்படி ஒருத்தன் வந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவனாக, அண்ணன் செந்தமிழன் சீமானின் தம்பியாக அவன் உறுதியாக இருக்க மாட்டான். அங்க பிரச்சனை பண்ணணும்னு வந்தவனா இருப்பான். அங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் பேச்சை கேட்கணும்னு வந்த திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்களாக அவர் இருப்பார்கள். திமுக காரனா இருப்பான், அண்ணா திமுக காரனா இருப்பான், அல்லது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களில் எவனாவது இருப்பான், அண்ணா திமுக கூட்டணியில் இருந்து வந்திருக்கிற எவனாவது இருப்பானே ஒழிய நாம் தமிழர் கட்சி தம்பி ஒருபோதும் டாஸ்மாக் கடைக்கு போயிட்டு வரமாட்டான் அப்படின்னு நான் உறுதியாக சொன்னேன். ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்று விட்டார். இப்படியான ஒரு கட்சியா நாம் தமிழர் கட்சி? நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிற பிள்ளைகள் எல்லாம் இவ்வளவு அரசியல் தெளிவும் புரிதலும் கொண்டவர்களா?
என்று அவர் வியந்து வியந்து போனார். ஒரு 5 பேர் கலந்து கொள்ளுகிற ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, இந்த அகவணக்கம், அதன் பிறகு உறுதிமொழி, இது ஏற்காமல் அந்த நிகழ்ச்சி நடக்காது. இது ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஒழுங்கு. இந்த ஒழுங்குக்கு பிறகுதான் அந்த நிகழ்வுகள் என்ன நிகழ்வோ அந்த நிகழ்வு நடக்கும். இது அண்ணன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அது நகர்ப்புறமாயிருந்தாலும் கிராமப்புறமாயிருந்தாலும், எங்கு நாம் தமிழர் கட்சி நிகழ்வு நடந்தாலும் இவை நடக்கும். இது நாம் தமிழர் கட்சி உருவாக்கி இருக்கிற ஒழுங்கு, அண்ணன் செந்தமிழன் seeman ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஒழுங்கு என்று ஐயாவுக்கு நான் சொன்னேன். அவர் இன்னும் ஆச்சரியத்துக்குள் மூழ்கி போனார். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பேசுகிறார். அவர் பேசி பேச்சை முடிக்கிறார். பேச்சை முடிக்கிற போது தலைவர் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் அரசியல் செயல்பாட்டுக்கு வந்த பிறகு இந்த திராவிட கட்சிகள் உருவாக்கி வைத்திருந்த ஒன்றுக்கும் உதவாத குஜராத்தில் இருந்து நெய்து இங்க தமிழ்நாட்டுக்கு வருகிற இந்த சால்வே போத்துகிற அந்த கலாச்சாரத்தை அடியோடு ஒழித்து விட்டார். எதுக்கு அந்த சால்வை? அதுக்கு ஏதாவது பயன்பாடு இருக்கா? நீங்கள் மேடையில் இருப்பவரை கௌரவிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நூல்கள் கொடுத்து, புத்தகங்கள் கொடுத்து அவரை பாராட்டலாம், அவரை வாழ்த்தலாம் என்கிற ஒரு புதிய கலாச்சாரத்தை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி மேடையில வாழ்க ஒழிக முழக்கங்களை, நாம் தமிழர் கட்சி வாழ்க, அண்ணன் செந்தமிழன் seeman வாழ்க, கலைஞர் கருணாநிதி ஒழிக அப்படிங்கிற இந்த வாழ்க ஒழிக முழக்கங்களை நாம் தமிழர் கட்சி அடியோடு ஒழித்து கட்டிவிட்டது. எந்த ஒரு நாம் தமிழர் கட்சியின் பிள்ளையின் வாயிலிருந்தும் யாரையும் ஒழிக என்று சொல்ல மாட்டார்கள். அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தொடர்ந்து மேடைகளிலே என்ன போதிக்கிறார் என்று சொன்னால், யாரையும் ஒழிப்பதற்கு நீ வரவில்லை, நீ உன் இனத்தை, உன் மொழியை, உன் நிலத்தை நீ வாழ வைப்பதற்காக வந்திருக்கிறாய். ஆகவே ஒழிக என்று யாரையும் நீ சொல்லாதே என்று தன் தம்பி தங்கைகளுக்கு அறிவூட்டி வளர்த்திருக்கிறார். ஆகவே ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் நாங்க வாழ்க என்று சொல்லுவோம். ஒன்னு தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இது தவிர எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை கூட நாங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman வாழ்க என்று இதுவரை நாங்கள் சொன்னதில்லை. இந்த ஒரு பண்பாட்டை அண்ணன் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி மேடையிலே பேசுகிற யாரும் அவர்களை இவர்களை இங்கே கூடி வந்திருக்கிற இவரை அப்படின்னு சொல்லி நேரத்தை நாங்கள் வீணடிக்க மாட்டோம். எங்கள் அண்ணன் பேரை சொல்லி கூட நாங்கள் வணக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே கூடியிருக்கிற யாருக்கும் வணக்கம் சொல்லக்கூடிய தேவை கூட இல்லை. அப்படி வணக்கம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா அனைவருக்கும் வணக்கம் அல்லது அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுக்கு நேரடியாக போயிடணும்.
ஒருவேளை அந்த நிகழ்வுக்கு naam tamilar katchi சம்பந்தப்படாத வேறு ஏதேனும் சிறப்பு அழைப்பாளர்கள் வந்திருந்தால் அவர்களை குறிப்பிட்டு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பேசுவார்கள். நாங்க கட்சியில் பயணிக்கிறவர்கள் பேசுகிற போது அவர்களை குறிப்பிட்டு அண்ணன் அவர்களை, இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய இவர்களை அப்படின்லாம் நாங்க ஒருபோதும் பேச மாட்டோம். நேரத்தை நாங்கள் அப்படி வீணடிக்க மாட்டோம். எங்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த நேரத்தை செறிவோடு பேசி கருத்தை முன்வைக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஐயாவுக்கு நான் சொன்னேன். பிரின்ஸ் கஜேந்திரபாபு ஐயா, இதையெல்லாம் நான் இதுவரையும் கேள்விப்படவே இல்லையே, naam tamilar கட்சியில் இது போன்ற ஒழுங்குகள் எல்லாம் இருக்கா, நிஜமாவா என்று ஆச்சரியத்தோடு என்னிடம் கேட்டார். அடுத்து நான் சொன்னேன், naam tamilar katchi மேடையில கடைசியா அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பேசிவிட்டு மேடையிலிருந்து இறங்குவதற்குள் சட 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 சடன்னு அந்த அந்த நிகழ்வுல ஒரு சத்தம் கேட்கும். அது என்ன சத்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருக்கைகள் அடுக்குகிற சத்தம் கேட்கும். யாரெல்லாம் அங்கு அமர்ந்திருந்தார்களோ அவர்களுடைய இருக்கையை எடுத்து இன்னொரு இருக்கையில போடுவாங்க. அந்த ரெண்டு இருக்கையும் தூக்கி இன்னொரு இருக்கையில போடுவாங்க. இப்படியாக அண்ணன் மேடையை விட்டு இறங்கி அவருடைய வாகனத்தில் ஏறி உட்காருவதற்குள் அங்கே இருந்த 50,000 இருக்கைகளும் அடுக்கப்பட்டு விடும் ஐயா என்று நான் சொன்னேன். அதிர்ச்சியின் உச்சத்துக்கே போயிட்டேன். என்னங்க சொல்றீங்க, அப்படியா, அவ்வளவு பெரிய ஒரு ஒழுங்கு இருக்கா naam tamilar கட்சிக்கு அப்படின்னு கேட்டார். ஐயா, இதை விட இன்னும் ஒரு செய்தியை உங்களுக்கு நான் கூடுதலாக சொல்லுகிறேன். அது என்னன்னா, அந்த இருக்கைகள் அடுக்கப்பட்ட உடனேயே naam tamilar கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறையை சேர்ந்தவர்கள் கைகளிலே ஒரு கோணி பேக் வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் இருந்து ஒரு 15 பேர் 20 பேர் அந்த அந்த நம் தன்னுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் அமர்ந்திருந்த பகுதியில் இருக்கிற சின்ன சின்ன பேப்பர்ஸு, சின்ன சின்ன பாட்டிலு, சின்ன சின்ன பொருட்கள் அங்கங்கே கிடக்கும் இல்லைங்களா, குப்பையா கிடக்கும்ல, அவற்றையெல்லாம் பொறுக்கி கொண்டு வரிசையா ஒரு பக்கம் இருந்து அப்படியே போவாங்க. போயிட்டு இன்னும் ஏதாவது விடுபட்டு போயிடும்னு திரும்ப அங்கிருந்து பொறுக்கிக்கிட்டு அப்படியே இங்க வருவாங்க. அந்த இடத்தில் 10,000 பேர் திரண்டார்கள், 20,000 பேர் திரண்டார்கள், 50,000 பேர் திரண்டார்கள் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல், அந்த இடத்தில் ஒரு குப்பை கூட இல்லாமல் ஒரு 10-15 நிமிடத்தில் அந்த இடத்தை தூய்மைப்படுத்தி விடுவார்கள் ஐயா என்று சொன்னேன். ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் வியப்பின் உச்சத்துக்கே சென்று விட்டார். naam tamilar katchi குறித்து இது போன்ற செய்திகள் எனக்கு எதுவுமே தெரியாது. seeman இப்படி பேசுகிறார், seeman அப்படி பேசுகிறார், seeman இப்படி முரண்பட்டு நிற்கிறார், seeman bjpயின் பி டீம், seeman RSS ஆதரவாளர், இப்படியெல்லாம் தான் என் போன்றவர்களுக்கு சொல்லப்படுகிறதே ஒழிய, இப்படியான ஒரு கட்டமைப்பை, இப்படியான ஒரு நேர்த்தியா நேர்மையா அவர் தன்னுடைய படையணியை அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார் என்பதை இதுவரைக்கும் எனக்கு யாருமே சொன்னதில்லை என்கிற செய்தியை ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் என்னிடம் சொன்னார். அப்ப நான் சொன்னேன், அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய மிகப்பெரிய பலமே அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை பின்பற்றுகிற தம்பிகள் 100% அரசியல் புரிதலோட இந்த மண்ணின் இந்த மக்களின் அரசியலை தெளிவாக புரிந்து கொண்ட தம்பிகள் மட்டும்தான் அவரை பின்பற்றி நிற்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியில மழலையர் பாசறைன்னு ஒண்ணு இருக்குயா. அந்த மழலையர் பாசறையில இருக்கக்கூடிய தம்பிகளினுடைய அரசியல் அறிவை நீங்கள் சந்தித்து பேசினீர்களேயானால் நீங்க உண்மையாகவே அரண்டு மிரண்டு போய்விடுவீர்கள். அவர்களெல்லாம் 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு படிக்கிற மழலையர்கள். அந்த மழலையர்களுடைய அரசியல் தெளிவு, புரிதல் எப்படி இருக்குங்கிறத நீங்க தனிப்பட்ட முறையில கேட்டீங்கன்னா அரண்டு மிரண்டு போயிருவீங்க. அதே மாதிரி சமூக நீதி பற்றி இன்றைக்கு பேசுகிறார்கள். திராவிட இயக்கங்கள் சமூக நீதி பற்றி பேசுறாங்க. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இந்திய நிலப்பரப்பில் இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்திருக்கிறார். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் அரசியல் களத்தில் பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுக்கிறார் ஐயா என்று நான் சொன்னேன். ஐயா கேட்டாரு, நிஜமாவா நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டாரு. ஆமாங்க ஐயா, 234 தொகுதியில் 117 தொகுதிகளில் பெண்களை நிறுத்துகிறார். எப்படியாப்பட்ட பெண்களை? படித்த அறிவும் ஆற்றலும் மிக்க பெண்களை நிறுத்துகிறார். இளம் பிள்ளைகளை நிறுத்துகிறார். 25 வயசுல இருந்து 30 வயது 35 வயதுக்குள் இருக்கிற இளம் பெண் பிள்ளைகளை அரசியல் களத்திலே சம வாய்ப்பு கொடுத்து நிறுத்துறாரு. அதே போல இன்னொரு பெரும் புரட்சியை தமிழக அரசியலில் அண்ணன் செய்கிறார். அது என்னன்னா, பொது தொகுதியில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களை தமிழகம் முழுவதும் நிறுத்துகிறார். இதெல்லாம் எந்த திராவிட அரசியல் கட்சியாவது இதுவரைக்கும் செஞ்சிருக்கா? மண்டல செயலாளர்கள் 2 பேர், ஒரு ஆண் ஒரு பெண். மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் 2 பேர், ஒரு ஆண் ஒரு பெண் ஒரு தொகுதிக்கு. இந்த 2 மண்டல செயலாளர்கள், 2 மாநில செயலாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், இந்த 4 பேர்ல கட்டாயமா ஒருத்தர், ஒரு ஆணோ பெண்ணோ கட்டாயமாக ஒருத்தர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவராக இருப்பார். இதுதான் அண்ணன் நாம் தமிழர் கட்சியில் செய்திருக்கக்கூடிய சமூக நீதி. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களை பொது தொகுதியில் நிறுத்துவது, பெண்களுக்கு சரிசமமான உரிமை கொடுப்பது, அரசியல் கட்சி கட்டமைப்பில் அனைத்து சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுப்பது, இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய மிக உன்னதமான உயர்வான சிறப்பான கட்டமைப்பு செயல்பாடு என்று ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களுக்கு நான் சொன்னேன். அவர் வியந்து போனார், வியந்து போனார், வியந்து போனார். இது ஏன் வெளியில எல்லாருக்கும் தெரியல அப்படின்னு எங்களை கேட்டார். நாங்கள் சொன்னோம், எங்களுடைய குரல் இன்னும் ஓங்கி ஒலிக்க வேண்டும். எங்கள் எதிரியனுடைய குரல் ஓங்கி ஒலிக்குது. காரணம் என்ன? அவர்களிடம் மீடியா இருக்கு, அவர்களிடம் பணம் இருக்கு, அவர்களிடம் பொய் இருக்கு, அவர்களிடம் பித்தலாட்டம் இருக்கிறது. அவர்கள் சொல்வதை மக்கள் ஏமாந்த என் மக்கள், ஆண்டாண்டு காலமாக அவர்களுக்கு அடிமையாக இருக்கிற என் மக்கள் அவர்கள் சொல்லுவதை நம்புகிறார்கள். எங்களை இன்னும் அவர்கள் கூர்ந்து கவனிக்கவில்லை. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் எங்களை இன்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். பணம் காசை வச்சு அரசியல் செய்யலான்னு இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை எல்லாம் ரெண்டா பிரிச்சு அதிமுக திமுகன்னு, அதிமுக கூட்டணி திமுக கூட்டணின்னு ரெண்டா பிரித்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். சாதியை முன்வைத்து அரசியல் செய்யறாங்க. இந்திய நிலப்பரப்பில் நீ சாதி பார்த்து எனக்கு நீ ஓட்டு போட்டேனா உன் ஓட்டு தீட்டு அப்படின்னு சொன்ன ஒரே அரசியல் கட்சி தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மட்டும் தாயா. ஆனால் மற்ற அரசியல் கட்சிகள், இந்த திராவிட கட்சிகள், இந்த திமுகவின் கூட்டணியில் இருப்பவர்கள், இந்த அண்ணா திமுகவின் கூட்டணியில் இருப்பவர்கள் எல்லாம் யார்? அவர்களெல்லாம் பல்வேறு சாதிய அமைப்பை சேர்ந்தவர்கள், பல மத அமைப்பை சேர்ந்தவர்கள். சாதியையும் மதத்தையும் முன்வைத்து கூட்டணியில் இருந்து கொண்டு கும்மாளம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் தனித்து நிற்பதற்கு காரணம் எங்கள் கொள்கை, எங்கள் இலக்கு, எங்கள் லட்சியம் என்பது இந்த மண்ணுக்காகவும் இந்த மண்ணில் வாழ்கிற மக்களுக்கானதுமாக இருப்பதால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தனித்து நிற்கிறார் ஐயா என்று நாங்கள் சொன்னேன். இப்ப ஐயா சொன்னார், நான் கூட தான் பல நேரங்களில் யோசிச்சிருக்கிறேன், ஏன் இவர்கள் கூட்டணிக்கு செல்வதில்லை என்று நான் யோசித்திருக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளவு தனித்துவமான ஒரு கட்சியா naam tamilar katchi? இவ்வளவு பெரிய ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து தன் தம்பிகளை அண்ணன் செந்தமிழன் seeman வளர்த்திருக்கிறாரா? naam tamilar katchi என்பது ஒரு மக்கள் இராணுவமா? இப்படி வடிவமைத்திருக்கிறாரா seeman என்று ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் பெரும் மகிழ்வடைந்தார். அவர் வாகனத்தை விட்டு இறங்குகிற போது எனது கையை பற்றி கொண்டு அவர் சொன்னார், இந்த பயணம் எனக்கு மிக இனிமையான பயணமாக அமைந்தது. naam tamilar katchi குறித்து எனக்குள் இருந்த அந்த பின்பங்களை எல்லாம் இந்த பயணத்தில் நீங்கள் சொன்ன செய்திகளால் அடித்து நொறுக்கிவிட்டீர்கள். நான் ஒரு சரியான புரிதலோடு உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன், நன்றி என்று சொல்லி ஐயா பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்கள் என்னிடமிருந்து விடைபெற்று சென்றார். மழை விட்டு ஓய்ந்திருந்தது. இந்த மக்களை இன்றைக்கு வரைக்கும் ஏமாற்றுவதிலேயே குறியாக இருக்கிறது. ஆனால் naam tamilar katchi ஒருபோதும் ஏமாற்றாது. naam tamilar katchi இவர்கள் உருவாக்கி வைத்திருந்த அத்தனை செயல்பாட்டுகளையும் அடித்து நொறுக்கிவிட்டு தேர்தல் அரசியல் களத்தில் ஒரு புதிய நிலைப்பாட்டில் களமிறங்கி இருக்கிறது. இதை நான் ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களுக்கு புரிய வைத்தேன். இந்த காணொளி மூலமாக உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தமிழ் சொந்தங்களுக்கு எடுத்து சொல்லுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.